வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டது எப்படி? துண்டிக்கப்பட்ட கிராமத்தினுடைய வீடியோக்களை பார்த்து அதிர்ச்சியில் பொதுமக்கள். கேரளா மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் உயிர் சேதங்கள் அதிகரித்தும் வருகின்றன. தற்பொழுது தொடர் மழையும் பெய்து வருகிறது. மீட்பு பணிகள் ஒரு புறம் தாமதமாகியும் வருகிறது. இந்த சூழ்நிலையில் முக்கியமான முண்டகை பாலம் அடித்து செல்லப்பட்டதால் பெரிய சிக்கலும் ஏற்பட்டிருக்கிறது. நேரம் செல்ல செல்ல அச்சமும் அதிகமாகியும் வருகிறது. கேரளாவில் உள்ள வயநாட்டில் மேப்பாடி, சூரல்மலை மற்றும் முண்டகை ஆகிய 3 இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இவை ஒன்றுக்கு ஒன்று அருகில் இருக்கக்கூடிய பகுதிகள். பெரும்பாலும் மலைப்பகுதிகளாக காணப்படுகின்றன. அங்கிருந்து ஒட்டுமொத்த கட்டுமானங்களும் காணாமலும் போகின்றன. அந்த பகுதி முழுவதும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கடல் போலவும் காட்சியளிக்கிறது. பெரும் வெள்ளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் வீடுகள், கடைகள், வாகனங்கள், பள்ளிக்கூடம் உள்ளிட்டவை அடித்து செல்லப்பட்டுள்ளன. வீடுகள் இருந்த பகுதியில் மண் குவியல்களால் மூடப்பட்டுள்ளன. இதில் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், கனமழை ஒட்டி மக்களை அழைத்து வந்து முகாம் ஒன்றில் தங்க வைத்திருந்தனர். அந்த முகாமும் நிலச்சரிவில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. முக்கியமான முண்டகை பாலம் அடித்து செல்லப்பட்டதால் அந்த கிராம மக்கள் மீட்பு குழுவினரின் உதவி கிடைக்காமல் தவித்தும் வருகின்றனர். நேரம் செல்ல செல்ல அச்சமும் அதிகமாகிறது என்றும் அப்பகுதியில் தமிழர்கள் அதிகம் வசித்து வந்ததாகவும் தெரிகிறது. அங்குள்ள டீ எஸ்டேட்டில் தமிழர்கள் வேலை செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக கேரளாவை சேர்ந்த பத்திரிகையாளர் கூறுகையில், மேப்பாடி, சூரல்மலை, முண்டக்கை ஆகிய பகுதிகளில் சிறிய சிறிய கிராமங்களும் இருந்தன. அவற்றை தற்பொழுது காணவில்லை என்றும் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்து செல்லப்பட்டுள்ளன. எனவே எத்தனை பேர் உயிரிழந்துள்ளனர், எத்தனை குடும்பங்கள் காணவில்லை என்று கணக்கே சொல்ல முடியாத அளவிற்கு தற்பொழுது மரணங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கு செல்லக்கூடிய சாலைகள் அனைத்தும் அடித்து செல்லப்பட்டும் விட்டன. தற்பொழுது தற்காலிக பாலம் அமைத்து மறுபுறம் செல்வதற்கான வேலைகளும் நடந்து வருகின்றன. அந்த பகுதிக்கு சென்றால் தான் சேதம் எந்த அளவிற்கு என்பது தெரிய வரும் என்றும் ஒரு மலைப்பகுதியே காணவில்லை என்றும் தெரிகிறது. இராணுவத்தின் உதவியை நாடியுள்ளோம், தற்பொழுதுக்கு கள நிலவரத்தை சொல்ல முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய 9 தமிழர்கள் தற்பொழுது வரை உயிரிழந்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் 30 தமிழர்கள் மாயமாகி இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.